நேரங்களிலே அவர் மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா. எவ்வளவு துன்பம், எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பாடு, வித்து போட்டாங்க, அடிச்சாங்க, குழிக்குள்ள கொண்டு போய் போட்டாங்க. அல்லேலூயா. ஆனா ஒரு நாள் விட்டு விடல, ஆண்டவர் அவரை மேன்மைப்படுத்தினார். அல்லேலூயா. ஆமான் அலட்சியம் பண்ணின அந்த மொர்தெகாய், ஆனா ஆமானை தூக்கி அவன் ஏற்படுத்தின அந்த கழுகு மரத்துல என்ன பண்ணார் ஆண்டவர்? தூக்கி போட்டார். ஒரு நாளும் மொர்தெகாயை விட்டு விடவில்லை. அல்லேலூயா. அநேக ஜனங்களுக்கு முன்பதாக மொர்தெகாயை அவர் மேன்மைப்படுத்தி வைத்தார். அல்லேலூயா. கோலியாத்து ரொம்ப அலட்சியமா பார்த்தான். தாவீது ரொம்ப குட்டியா இருக்கிறான், இவனை நம்ம என்ன பண்ணிடலாம், வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியம் பண்ணின ஒரு நேரம். ஆனால் அந்த கோலியாத்தையும் வீழ்த்தி ஜனங்களுக்கு முன்பதாக அவர் மேன்மைப்படுத்தி வைத்தார். கரங்களை தட்டி நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. அப்போ நம்ம எப்படி இருந்தாலும் ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம சிறியவனாய் இருப்ப அவர் சொல்றாரு, சிறியவனை குழியிலிருந்து அவர் எடுத்து, ஆமென், அவர் எளியவனை குப்பையிலிருந்து தூக்கி விடுகிற தேவன். அல்லேலூயா. நான் ரொம்ப சின்னவனா இருக்கிறேன், இந்த சமுதாயத்துல நான் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறேன், நான் ஒண்ணுமே இல்லாத இருக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் குறைவுபட்டு இருக்கிறேன் நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. ஆண்டவருடைய கரம் நம்மோடு இருக்கிற பொழுது அவர் நம்மை மேன்மைப்படுத்த வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. எப்போ நம்மள ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார் தெரியுமா? எந்த ஜனங்கள் நம்மளை இழிவாய் பேசுகிறார்களோ, யார் நம்மளை கேவலப்படுத்தி பேசுகிறார்களோ, யார் நம்மளை வெட்கப்படும்படியாக பேசுகிறார்களோ, அவர்களுக்கு முன்பதாக ஆண்டவர் நம்மளை மேன்மைப்படுத்துகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. இவன் ரொம்ப மோசமானவன், ஒண்ணுத்துக்கும் உதவாதவன், ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி நம்மளை யார் ஏளனமாய் பேசுகிறார்களோ அவருக்கு முன்பதாகவா, அவங்களுக்கு முன்பதாக தான் ஆண்டவர் நம்மளை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாளும் நம் ஆண்டவர், நம் வணங்குற தெய்வம் நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. அந்த ஜனங்க நம்ம நினைப்பாங்க எப்படியாவது இவனை காலி பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு முன்பதாக தான், அந்த மனிதர்களுக்கு முன்பதாக தான் அவர் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. யார் வேணாலும் நம்மளை அலட்சியம் பண்ணலாம், யார் வேணாலும் நம்மளை வெட்கப்படுத்தலாம், யார் வேணாலும். 41 வருஷம் 41 வாசிங்க.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமையாகவும் உன் அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
ம் ம் ம். பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி
தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு, மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி, பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து.
ம் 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 போல். அல்லேலூயா. பாருங்க, யோசேப்பு நேற்று வரைக்கும் அவன் எங்க இருந்தா? சிறைச்சாலையில இருந்தான். அல்லேலூயா. நேற்று வரைக்கும் அடிமைத்தனத்தில் இருந்தான். அல்லேலூயா. அவரை விசாரிக்கிறதுக்கு ஒருவரும் இல்லை, யாரு கேட்க நாதி இல்லை. சிறைச்சாலையில போட்டு செய்யாத குற்றங்களுக்காக சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்தவர் தான் யோசேப்பு. அல்லேலூயா. அநேக துன்பங்கள் சிறு வயதிலிருந்தே அவர் அந்த பாடுகளை பட்டு வந்து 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 இங்கேயும் வந்து என்ன பண்றாரு? அந்த இடத்துல சிறைச்சாலையிலே பாடுபடுகிறார், சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு இருக்கிறார். விசாரிக்க ஒருவரும் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. அல்லேலூயா. ஆனா அப்படிப்பட்ட யோசேப்பை யார் என்ன பண்றாங்களா? பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நேற்று வரைக்கும் சிறைச்சாலையில அடிமைத்தனத்தில் இருந்த யோசேப்பு இன்றைக்கு ஆண்டவர் கனப்படுத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் மேன்மைப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஒரு நாள் ஆண்டவர் நம்ம ஆண்டவருக்கு சரியாய் ஆண்டவருடைய பாதையில நாம் போகிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற பொழுது ஒரு நாள் நம்மளை தள்ளிவிட மாட்டாரு. எந்த ஜனங்கள் நாம் வெட்கப்படும்படியாக பண்ணார்களோ அவர்களுக்கு முன்பதாக நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 103:17 வாசிங்க.
கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும், அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது.
ம் ம் ம். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற ஆட்களை ஆண்டவர் ஒரு நாளும் தள்ளிவிட மாட்டாரு. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் மேன்மைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. யோசேப்பு அநேக நேரங்களிலே பாவத்திலிருந்து விலகி ஆண்டவருக்காக பயந்து ஓடுகிறவனாக இருந்தான். அல்லேலூயா. ஒரு நாளும் துன்பங்கள் தன் சகோதரர்கள் அவரை பாடுபடுத்துகிற பொழுது, துன்பத்தை கொடுக்கிற பொழுது ஒரு நாள் அவர் என்ன பண்ணல, பயந்து போகல. ஆண்டவரை நோக்கி அவர் பார்க்கிறவராக யோசேப்பு இருந்தார். அங்கே அந்த ராஜாவினுடைய மனைவி தன்னை தீட்டுப்படுத்துவதற்காக, தன்னுடைய பரிசுத்தத்தை குலைப்பதற்காக, பாவத்திலே தள்ளுவதற்காக வருகிற பொழுது கூட ஒரு நாள் அவர் என்ன பண்ணல, அந்த பாவத்துல விழல. பாவத்துக்கு விலகி ஆண்டவருக்கு அவர் பயந்தவனாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் இந்த இடத்துல அவர் மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக சூழ்நிலைகளில நமக்கு நிறைய பாடுகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் ஆண்டவருக்கு நீ பயப்பட்டு இருக்கிற பொழுது ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பாவத்திற்கு நாம் விலகி ஓடுகிற பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை மட்டும் வாசிங்க, நம்ம வாசித்து முடிப்போம். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16 வாசிங்க. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் அவர் கவனித்து பார்க்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீ ஆண்டவருக்கு பயந்து பாவத்துக்கு விலகி ஓடுகிற பொழுது, யோசேப்பு அநேக நேரங்களிலே பாவத்துக்கு பயந்து ஓடின பொழுது, கர்த்தருக்கு பயந்து ஓடின பொழுது ஆண்டவர் அவரை மேன்மைப்படுத்துகிறவராகவே இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆதியாகமம் 41 1லிருந்து நீங்க 38 வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா யோசேப்பினுடைய சாட்சியை குறித்து நாம் பார்க்கலாம். அல்லேலூயா. ராஜாவே சாட்சி கொடுக்கிறவராயிருந்தார். அல்லேலூயா. உன்னோடு கூட தேவன் இருக்கிறார் என்கிறதான சாட்சி அவரை இந்த அந்த அந்த எகிப்து தேசம் முழுவதும் ஆளக்கூடிய ஒரு ஆளுமையை யோசேப்புக்கு கொடுத்தார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக ஜனங்கள் நிந்திக்கப்பட்டு, அநேக ஜனங்களால நிந்திக்கப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த ஒரு யோசேப்பு நேற்று வரைக்கும் துன்பத்தில் இருந்தான். ஆனா மறாவது நாள் எப்படி இருக்கிறாரு? ஆண்டவரால் மேன்மைப்படுத்தி வைக்கிற ஒரு நபராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கை அப்படித்தான். நீங்களே நினைச்சு இருக்கலாம், என் வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கிறது, இன்று வரைக்கும் என் வாழ்க்கை எப்படி இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கிறது, வருமானம் இல்லை, ஒண்ணும் இல்லை, எதுவுமே இல்லாத நான் நிறைய பாடுபடுறேன், நிறைய அநேகரால நான் நிந்திக்கப்படுகிறேன், இவன் இயேசுவிடத்துல போய் என்ன பெற்றுக்கொண்டான் என்று நம்மளை ஏளனமாய் பேசுகிற அநேக ஜனங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன் மகனே, ஒரு நாள் உன்னை தள்ளிவிட மாட்டேன் மகளே, உன்னை மேன்மைப்படுத்த நான் இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து ஓடுகிற ஜனங்களை, கர்த்தருக்கு பயந்து ஓடுகிற பிள்ளைகளை அவர் மேன்மைப்படுத்துகிறவர்.